நலந்தானா.
வணக்கம் நேர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் பெண் நோயில் அதே போல் இந்த மகப்பேற்று தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை வழங்குவதற்காக, ஆலோசனைகளை வழங்குவதற்காக இன்றைய தினமும் நமது கலியகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் தெல்லிப்பளை வைத்தியசாலையினுடைய பெண் நோயியல் மகப்பேற்று வைத்திய நிபுணர் டாக்டர் மாணிக்க வாசகர் வதன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம், பொதுவாக இந்த கர்ப்பம் தரிப்பதில் பல சவால்கள் இருக்கின்றன. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த உங்களை போன்ற இந்த வைத்திய நிபுணர்களுடைய ஆலோசனைகள் இன்றைய காலகட்டத்தில் இந்த கர்ப்பம் தரிக்க தயாராக இருப்பவர்களுக்கு அல்லது இந்த குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கு ஒரு முக்கிய ஆலோசனைகளாக இருக்கும். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த கர்ப்பம் தரிப்பதற்கு ஏற்ற சிலர் வந்து திருமணமானாலும் இந்த கர்ப்பம் தரிப்பதை பிற்போடுகின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதாவது ஒன்று பொருளாதார ரீதியான பிரச்சனை, அதை போன்று அவர்கள் சமூகத்தில் ஒரு நல்லதொரு நிலையில் வந்ததன் பின்னர் நாங்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலைப்பாட்டிலிருந்து அதன் பின்னர் அவர்களுக்கு அந்த குழந்தை கிடைப்பதில் தாமதம் அல்லது குழந்தை இன்மை போன்ற பல சவால்களுக்கு அவர்கள் பிற்காலத்தில் அதனை முகம் கொடுக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் பார்க்கலாம், இந்த பெண் நோயியல் தொடர்பான பல விடயங்கள் இருக்கின்றன. சரி டாக்டர், இந்த கர்ப்பம் தரிக்கின்ற பொழுது அந்த கர்ப்பம் தரிப்பதற்கு முன்னரான காலம், அதில் அதே போன்று கர்ப்பம் தரிப்பதற்கு பின்னரான காலம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ப்ரீ பிரெக்னன்சி அந்த விடயத்தை நாங்கள் பார்க்கலாம்.
கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னம் பிளான் பண்ணி தயார்படுத்தலுக்கு உட்பட்டு அதுக்கு பிறகு கர்ப்பம் தரிப்பதன் மூலம் தவிர்க்கக்கூடிய அல்லது மாற்றி அமைக்கக்கூடிய சிக்கல்களை நாங்கள் ஒழுங்கமைத்து எங்களோட அந்த கர்ப்பகாலம் 10 மாத காலத்தையும் வெற்றிகரமாக முடித்து நிறை மாதத்தில் அம்மாவையும் பிள்ளையையும் சக்சஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு அனுப்பக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த அந்த எண்ணத்தை நோக்கி அந்த கர்ப்பம் தரிப்பதற்கு முன்னரான நெறிப்படுத்தலில் நாங்கள் என்னத்தை அச்சீவ் பண்ணுறோம்னா தேவையில்லாமல் ஏற்படுகின்ற கருச்சிதைவுகளை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும், அல்லது குறைபாடான பிள்ளைகள் பிறக்கிறதை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும், அல்லது குறை மாதத்தில் பிரசவிக்கின்ற பிரசவ சந்தர்ப்பங்களை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும், அல்லது நிறை குறைந்த நிறை அதிகளவாக கூடிய பிள்ளைகளால் வர சிக்கல்களை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். அதை விட கர்ப்பம் தரிக்கும் பெண்ணினுடைய உடல் உள நிலைகளை இந்த கர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைத்து நாங்கள் கர்ப்பத்துக்கு தயாராகிறதுக்கு ரெடியாகிறது மாதிரி தான் இருக்குது. அதுக்கு தான் இந்த கர்ப்பம் தரிக்க முதலே வடிவா ஆலோசனைகளுக்கு உட்பட்டு அதை பிளான் பண்ணி கொண்டு போகிறது. இப்போ ஒரு ரோட்டில் போகிறோம்டா, ட்ரிப் போகிறோம்டா, டக்குண்டு பஸ்ஸில் ஏறி போகிறது வந்து இவ்வளவு சக்ஸஸாக இருக்கும். அல்லது நான் இந்த ரோட்டால் தான் போகிறேன், என்னென்ன சாமான் கொண்டு போகிறோம், இதில் பம்ப்ஸ் இங்கே இருக்கும், இதில் பள்ளம் இருக்கும், இங்கே வெள்ளம் இருக்கும், இந்த கிளைமேட் இருக்கும், சாப்பாடு கடை இதெல்லாம் இருக்கும், தள்ளி போனால் இன்னும் 2 ஹவருக்கு சாப்பாடு வராது, அப்படி எல்லாம் தெரிஞ்சு கொண்டு போகிக்க அந்த ட்ரிப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அதே மாதிரி பிளான் பண்ணி நாங்கள் அந்த கர்ப்பத்தை தரித்து கர்ப்பகாலத்தை சக்ஸஸாக வெற்றிகரமாக முடிக்கிறதுக்காக தான் அந்த கர்ப்பத்துக்கு முன்னரான கணிப்பீடுகளுக்கு நாங்கள் இந்த கர்ப்பத்துக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற கப்பிள்ஸை, கர்ப்பம் தரிக்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கப்பிள்ஸை அசஸ்மெண்ட்டுக்கு உட்படுத்துகிறோம். இலங்கை சட்டத்தின்படி இப்போ எலிஜிபிள் கப்பிள் ஸ்க்ரீனிங் சொல்லி திருமணம் முடித்த பிறகு அந்த கர்ப்பத்தைக்கு தகுதியான எல்லா கப்பிள்ஸையும் நாங்கள் டக்குன்னு கர்ப்பம்னு சொன்னோன்னா பெண்ணை மட்டும்தான் பார்க்க. இது இந்த கர்ப்பம் தரித்தல்ன்றது பெண் மட்டுமல்ல, பெண்ணும் அவருடைய கணவரும் சேர்ந்து தான். அதாவது நல்ல முட்டை மட்டும் நல்ல குழந்தையை உருவாக்காது, நல்ல விந்தும் தேவை. இப்போ ரெண்டு பேரையுமே அங்கே நாங்கள் கப்பலாக தான் அசஸ் பண்ணுறோம். இப்போ அம்மா மட்டும் தள்ளி விடுற அந்த நிலையில இல்லை, நாங்கள் அம்மாவை பிரதானமாக அசஸ் பண்ணுற அதே ஈக்குவலாக தந்தையையும் அந்த பேபிக்குரிய தந்தையையும் கணவரையும் அசஸ் பண்ணி அதுக்கு தயார்படுத்தலுக்கு உட்பட்டு கர்ப்பத்துக்கு நாங்கள் கர்ப்பந்தரிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறோம்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போன்று, அதாவது புதிதாக திருமணம் முடித்து குழந்தையை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுக்கு பொதுவாக ஒரு சந்தேகம் இருக்கலாம். அதாவது நாங்கள் யாரை நாடுவது, எவ்வாறான ஆலோசனைகளுக்கு நாங்கள் எங்கு செல்வது, அல்லது சிலருக்கு அதில் வந்து ஒரு தயக்கம் இருக்கும்.
ம்
எனவே அவ்வாறானவர்களுக்கு அல்லது தாமாகவே நாங்கள் சில சந்தர்ப்பங்களில் பார்க்கலாம், ஒரு திருமணம் முடித்தவர்கள் இருந்தால் அந்த இடத்தில் இருக்கின்ற மிட்வைஃப் அந்த அவர்களுடைய வீட்டுக்கு வந்து சில ஆலோசனைகளை வழங்குவார்கள்.
சரி.
அதற்கு மேலதிகமாக ஆலோசனை தேவைப்படுகின்ற பொழுது அந்த தம்பதியினர் எங்கு செல்வதென்ற ஒரு கேள்வி இருக்கும். அவ்வாறானவர்கள் எங்கு செல்லலாம்?
பொதுவான திருமணங்கள் வந்து பப்ளிக்காக எல்லாருக்கும் தெரியத்தக்கனியாக நடக்கிறபடியே அந்த ஏரியாவில் இருக்கிற மிட்வைஃப்ஸ் வந்து முதல் அந்த தம்பதிகளை தொடர்பு கொண்டு அதுக்குரிய அசஸ்மெண்ட்டை செய்கிறார். அதில் அவர் ரிஸ்க் அசஸ்மெண்ட் அசஸ் பண்ணி ஏதாவது குறைபாடுகள் அல்லது ஏதாவது அபாயகரமான கர்ப்பத்துக்குள்ளே அவர்கள் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குமன்றதில் கணிப்பிட வச்சு MOH எங்களோட ஏரியா டாக்டர்கிட்ட MOH clinic local கிளினிக்கு அனுப்புவினோம். அதுலேயும் சில நேரத்தில் டிரெக்டாகவே கப்பிள்ஸ் மகப்பேற்று நிபுணரை நேர வந்து எங்களுக்கு நாங்கள் இப்போ கர்ப்பந்தரிக்க விரும்புகிறோம், நாங்கள் ஃபிட்டாக இருக்கிறோமோண்டு செக், பாடி செக்கப் மாதிரி தான் ஃபிட்டாக இருக்கிறோமோண்டு செக் பண்ணுங்கோண்டு நார்மல் எல்லா கப்பிள்ஸும் இந்த அசஸ்மெண்ட்டுக்கு உட்படுத்தப்பட வேணும், உட்படுத்தப்படுகினோம். சில பேர் அதை மிஸ் பண்ணிட்டு கன்சீவ் ஆனா பிறகு, கர்ப்பம் தரிச்சா பிறகு, ஐயோ எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியாது மேடம், இப்போ சுகர் வந்துட்டு தண்டு வாராக்களும் சில சில அந்த சாதாரண கப்பல்ன்றதோட விட கட்டாயமாக இப்போ முதல் கற்பங்களில், இப்போ ஒரு அம்மா கற்பத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கு, அது ரெண்டாவது மூன்றாவது கற்பமாக இருக்கலாம். முதல் கற்பங்களில் அவருக்கு ஏதாவது குறைபாடான பிள்ளைகள் பிறந்திருந்தால் அல்லது ஏதாவது உடல் நிலைகளில் மாற்றம் ஏற்பட்டு சிக்கலான கற்பமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக இந்த ப்ரீ கன்செப்ஷன் கவுன்சிலிங்கு போய் பிறகு கர்ப்பம் தரிப்பது நல்லது. அது மட்டும் இல்லை, கன்சாங்குனஸ் மேரேஜ் என்று சொல்றது உறவுகளுக்கு இடையில கல்யாணம் முடிப்பவர்களுக்கும் அந்த குறைபாடான பிள்ளைகள் பிறக்கிற சந்தர்ப்பங்கள் கூடுதல், சாதாரணமாக விட கூடுதலாக இருக்கு. அவர்களும் கட்டாயம் இந்த ப்ரீ கன்செப்ஷன் கவுன்சிலிங்க்கு உட்படுத்த வேண்டும். அல்லது இப்போ ஒரு அம்மா அம்மம்மா அல்லது தேர்ட் ஜெனரேஷன் மட்டுக்கும் அசஸ் பண்ணி அந்த ஜெனரேஷனுக்குள்ளே ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்குமா இருந்தால், குறைபாடு டவுன்ஸ் பேபி அல்லது ஏதாவது குறைபாடான பிள்ளைகள் பிறக்கிற சந்தர்ப்பங்கள் இருக்குமா இருந்தால் அவர்கள் கர்ப்பந்தரிப்பதற்கு முன்னர் ஒரு வைத்தியரை நாடி சாதாரண ஜிபிட்டையும் போகலாம், ஜெனரல் ப்ராக்டிஸ்லையும் போய் அவர்கள் எங்கள்கிட்ட டிரெக்ட் பண்ணி விடுவினம். இதுக்கு மகப்பேற்று நிறுவனத்தை போய் அறிவுரைகள் எடுத்த பிறகு கர்ப்பம் தரிக்கிறது நல்லமன். அப்படியும் இல்லையண்டா இப்போ நாள்பட்ட வருத்தங்கள் இருக்கிறார்கள், இப்போ டயபெட்டிக் இருக்கிறார்கள், உயர்குருதி அமுக்கம் இருக்கிறார்கள், ஹார்ட் வருத்தம், தைராய்டு வருத்தம், இப்படி மருந்துகள் எடுக்கிற பெண்கள் அல்லது கணவர் மருந்து எடுக்கிறாரா இருந்தால் அவர்கள் கர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்தால் அதை ஒருக்கா மகப்பேற்று நிபுணரை நாடி அதுக்குரிய மருந்துகளை மாற்றி அமைத்து அல்லது அந்த நோயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்த பிறகு கர்ப்பம் தரிப்பது நல்ல. ஓவராலாக சொன்னால் எல்லாரும் போகணும். இந்த ஹை ரிஸ்காக இருக்கிறார்கள் கட்டாயம் ஒரு மகப்பேற்று நிபுணரை நாடி அதற்கு பின்னர் கர்ப்பம் தரிப்பது நல்ல.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த உறவுகளுக்குள் திருமணம் செய்வது ஒரு பிறக்கின்ற குழந்தைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறினார். ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போன்று, அதாவது இந்த சில குறைபாடுகள், அதே போன்று இந்த ஒபிசிட்டி, அதாவது உடற்பருமனோடு கூடுகின்ற அந்த வருகின்ற குழந்தைகள் பிறக்கின்ற இது எவ்வாறான காரணிகளால் ஏற்படுகின்றது?
ம் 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 ஓகே, இப்போ நாங்கள் வரைக்குள்ள நிறைய பார்த்தா எக்ஸ்ட்ரீம் வெயிட் ரிஸ்க் தான். இப்போ சரியாக மெலிஞ்சிருந்தாலும் அவர்களுக்கு கர்ப்பத்தில் பாதிப்படைப்ப போது நிறை கூடியவர்கள், அப்போ நாங்கள் அதை நிறைய வந்து பிஎம்ஐன்னு சொல்கிறது பொடி மேஸ் இண்டெக்ஸ், உடற்திணிவு சுட்டன் மூலம் கல்குலேட் பண்ணுற மாதிரி நிறைய கிலோகிராம்லேயும் வெயிட்டை மீட்டர்லேயும் போட்டு ஸ்கொயர் பண்ணி பிரித்து மீட்டர் கிலோகிராம் பெர் மீட்டர் ஸ்கொயரில் பண்ணி இப்போ 18.5 குறைஞ்சிருந்தால் அது லோ பிஎம்ஐ, நிறை குறைந்தவர்கள்.
உடற்பருமை சுட்டன்.
25க்கு மேலே இருந்தால் அது ஹை பிஎம்ஐ என்ற கேட்டகரிக்கையும் போவேன். இப்போ லோ பிஎம்ஐ அதாவது நிறை குறைந்த பெண்கள் கர்ப்பந்தரிக்கும் பொழுது அவர்கள் வந்து போஷாக்கு குறைபாடு, அந்த நிறை மட்டுமல்ல அங்கே போஷாக்கு குறைபாடு பெரும்பாலும் அவர்களுக்கு உள்படுக்கக்கூடியதாக இருக்குது. அவர்களுக்கு கருச்சிதவு ஏற்படுறது, குறைமாத பிரசவம், மற்றது சின்ன பிள்ளைகள் பிறக்கிற நிறை குறைந்த பிள்ளைகள், அது பிறகு பிபிஓ அட்மிஷன், இந்த அட்மிட் பண்ணுறது, மற்றது அங்கால அப்படியே ஓட்டிசம் வர சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதே அளவுக்கு நிறை கூடிய கொஞ்சம் உடல் பருமனான அம்மா ஒரு ஆள் கர்ப்பம் தரிக்க முயற்சிக்கும் பொழுது பெரும்பாலும் அவர்களுக்குள்ள அந்த அகஞ்சுரக்கும் எண்டோக்ரைன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் ஒரு தொழிற்பாட்டில் சிதைவுகள் ஏற்பட்டு இருக்கும். முட்டை வார இடம் சூழ் வித்தகத்திலிருந்து முட்டைகள் மாதம் மாதம் சாதாரணமான நிறையுள்ள அம்மாவுக்கு ரிலீஸ் பண்ற மாதிரி வராது. அது ஒரு ஒரு இர்ரெகுலாரிட்டி, ஒரு தொழிற்பாட்டில் ஒரு சிக்கல் ஏற்படுற மாதிரி தான் சொல்றது பொலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் என்று சொல்றது. அப்படியான சிக்கல் இருக்கிற அம்மாவுக்கு கர்ப்பம் தரிக்கிறதிலேயே சிக்கல் இருக்கு. அப்படி அந்த சிக்கலை தாண்டி அவ கர்ப்பம் தரித்தாலும் கருச்சிதைவு ஏற்படுற சந்தர்ப்பங்கள் கூடுதலாக இருக்கும். அதையும் தாண்டி அவ கருவை வளர்த்து கொண்டு வரைக்குள்ள இந்த பொலிசிஸ்டிக் அல்லது இந்த அகஞ்சுரக்கும் தொகுதிகளில் சிக்கல் இருக்கிறவைக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கும். அவருக்கு டயபெட்டிக் சீனித்தன் உடல் பிளட்டில் ரத்தத்தில் சீனியின் தன்மைகள் கூடுதலாக இருக்கிறதால பிள்ளைக்கு குறைபாடு அல்லது பிள்ளை பெரிய பிள்ளையாக வாரது, என்ன சீனி கூட இருந்தால் பெரிய பிள்ளையாக வாரதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வரும், உடல் பருமன் கூடிய பிள்ளையாக வார சந்தர்ப்பங்கள். அப்போ சுகப்பிரசவம் போக இல்லாத மாதிரி சீசருக்கு போகிற மாதிரி சுகப்பிரசவத்துக்கு போய் சிக்கலான பிரசவங்களாக மாறுறது, பிள்ளை பிறந்த பிறகு பால் ஊட்டல்ல சிக்கல், மற்றது அவருக்கு அந்த இரத்தப்பெருக்கு ஏற்பட்டு இரத்தம் ஏற்ற வேண்டிய பல சிக்கல்களுக்குள்ள அம்மா இந்த நிறை கூடுதலாக இருக்கிறதாலையும் பிரச்சனை வருது. அதே மாதிரி இப்போ அப்பாவை எடுத்தோம்னா ஹஸ்பண்டை எடுக்கிறோம்னாலும் ஹஸ்பண்டை போத் எக்ஸ்ட்ரீம் வெயிட் வந்து அவருடைய விந்து அணுக்களின் தன்மை வீரியம் அந்த செயற்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுது. இப்போ நாங்கள் நிறை கூடுறதுக்கு காரணம் வந்து எங்களுடைய பேட் ஹேபிட்ஸ். இப்போ நாங்கள் செடண்டரி ஒர்க்குக்கு போகிறோம், இருந்தபடி வேலை செய்கிறோம் கூடுதலாக, மற்றது ஜங்க் ஃபுட் கூட தப்பண்டு கடையில் சாப்பாடு வாங்குகிறோம், பக்கெட்டை பிரித்து உடைச்சு சாப்பிட்ற சாப்பாடுகளுக்கு மாறி இருக்கிறோம். இப்போ எனக்கு பேஷண்ட்ஸ் வரைக்குள்ள பெரும்பாலும் ஒன்றில் இன்லோஸோட மாமி மாமாவோட வாரது, அம்மாவோட வார பெண்கள்லாம் கூட கணவனோடையும் இப்போ வர தொடங்கிட்டுனா, ஆனாலும் கணவன் வேலைக்கு போகிறதால அம்மா அல்லது மாமியோட வார கர்ப்பிணிகள்லாம் கூட. அப்போ அந்த மாமி அல்லது அம்மா, அந்த வயது போன அம்மா எங்களுக்கு சொல்றது, பிள்ளை நான் டக்குன்னு பெற்றுட்டு போனேன், இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு பாருங்க இவ்வளோ சிக்கல்ன்னு சொல்ற தன்மைகள் இருக்கு. அவர்கள் இப்படித்தான் 20 வயசுல கல்யாணம் கட்டியிருப்பார்கள். இப்போ நாங்கள் கரியர் ஓரியன்டாக நாங்கள் படித்து முடிச்சுட்டு அது பிஹெச்டி செய்துட்டு தான் கல்யாணம் கட்டுவோம், அல்லது வீடு கட்டிட்டு தான் பிள்ளை பருவம், அல்லது நாங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேபிளான பிறகு தான் பிறகு வந்து
சமூகத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வந்ததன் பின்னர்
நாளைக்கு வந்த பிறகு செய்வோம் என்று பிற்போடுறதால அவர்கள் கொஞ்சம் 30 35 வயசுல முதலாவது ரெண்டாவது பிள்ளைகளை பிறகு போறார்கள். அப்போ அவர்களுக்கு அந்த நாள்பட்ட நோய்கள் வெளிப்பட்டது.
இப்போ நாள்பட்ட நோய்கள் வெளிப்படுது, உடற்பருமன், அவர்களுடைய வேலை தொழிற்பாடுகள் நிமித்தமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறார்கள், நிறைய சாப்பிடுவார்கள், சரியான நேரத்துக்கு சாப்பிட வர்றது, சரியான சாப்பாடுகளை உண்ணாம விடுறதால அவர்கள் உடற்பருமன் கூடுது. இப்போ உடற்பருமன் கூடுறதால ரெண்டு பக்கமும் அம்மா பெண்ணுக்கும் சிக்கல் இருக்கு, ஆணுக்கும் சிக்கல் இருக்குது, உடல் நிறைய எடுத்துக்கொண்டார்.
குழந்தைக்கும் தொடர்ந்தும் சிறிது இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நாங்கள் இந்த பெண் நோயியல் அதே போல் இந்த கர்ப்பம் தரிப்பது போன்ற விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார் தெல்லிப்பளை வைத்தியசாலையினுடைய பெண் நோயியல் மகப்பேற்று வைத்திய நிபுணர் டாக்டர் மாணிக்க வாசகர் வதனா. இந்த முக்கியமான ஒரு விடயத்தை கூறின, அதாவது இந்த உறவுகளுக்குள் திருமணம் செய்வது, அதே போன்று இந்த துரித உணவுகளை நாங்கள் உட்கொள்வது, ஆணாக இருந்தால் என்ன பெண்ணாக இருந்தால் என்ன உட்கொள்வது, அதே போன்று இந்த உடற்பருமன் போன்ற பல பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்தில் இந்த கர்ப்பம் தரித்ததில் அல்லது கர்ப்பம் தரிக்கின்ற தாயினுடைய சிசுக்களுக்கு எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது போன்ற விடயங்களை கூறியிருந்தார். சார் டாக்டர், இப்போ நீங்கள் இதற்கு முன்னர் குறிப்பிட்ட விடயம் நான் நினைக்கின்றேன் இந்த கர்ப்பம் தரிக்க தயாராக இருப்பவர்களுக்கு ஒரு போதிய விளக்கமாக இருந்திருக்கும். ஆனால் பொதுவாக நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது இன்றைய இந்த காலகட்டத்தில் முதலாவது குழந்தையே ஒரு தம்பதி 30 அல்லது 35 வயதில் பெற்றெடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு இந்த தொற்றா நோய்கள், அதே போல் இந்த அவர்களுக்கு உடலில் எவ்வாறான ஒரு பாதிப்புகள் ஏற்படுகின்றது போன்ற விடயங்களை கூறி, பொதுவாக ஒரு தம்பதியினர் கர்ப்பம் தரிக்கக்கூடிய வயசு அந்த சுகமாக நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் கூறிய, அதாவது இந்த உங்களிடம் வருகின்ற நோயாளிகள் மாமா மாமி அல்லது அம்மாவிடம் வருகின்ற பொழுது அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை, நாங்கள் 20 வயதில் சுகமாக நாங்கள் குழந்தைகளை பெற்றெடுத்தோம், ஆனால் இன்று பெரும்பாடாக இருக்கிறது. எனவே இன்றைய இந்த காலகட்டத்தில் கர்ப்பம் தரிப்பதற்கான வயது எத்தனை?
20லிருந்து 30 வயதுக்குள்ள கர்ப்பம் தரிக்கிறது நல்ல. அப்பதான் அந்த ரெண்டாவது மூன்றாவது ப்ரெக்னென்சியை 30-35 வயசுக்குள்ளே அவர்களுக்கு இந்த ஃபேமிலியை கம்ப்ளீட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் இப்போ பெரும்பாலும் இந்த பதின்ம கர்ப்பமும் அதிகரித்து கொண்டு போகுது. டீனேஜ் 20க்கு குறைந்த பிள்ளைகள் கர்ப்பம் தரித்தலும் அதிகரித்து கொண்டு போகுது எங்களுடைய சோஷியல் என்வாயன்மெண்ட், எங்களுடைய சமூக பிறழ்வு காரணமாக. அதே மாதிரி 35 வயதுக்கு பிறகுதான் முதலாவது கர்ப்பம் தரிக்க, அல்லது 40 வயசுல முதலாவது கர்ப்பம் தரிக்க எத்தனிக்கின்ற 50 வயசு மட்டுக்கும் கர்ப்பம் தரிக்காமல் எனக்கு எப்படியாவது ஒரு பிள்ளை எடுத்துட்டாங்கோன்னு கேட்கிற பெற்றோர்களையும் நாங்கள் இப்போது முகம் கொடுக்க வேண்டி இருக்குது. இப்போ அட்வைஸாக சொல்றது என்னென்னா 20லிருந்து மேக்ஸிமம் 25 வயசு, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு டிகிரி நாங்கள் முடிச்சிருவோம் படிப்பு தானண்டா. 25 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ள உங்களோட ஃபேமிலியை கம்ப்ளீட் பண்ணுறது நல்ல. உங்களோட ஃபேமிலியை இப்போ 1 2 3 4 பிள்ளைகளோ அதுக்குள்ளே பெற்று முடிப்பது நல்ல.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் கூறிய விடயத்தில் நான் ஒரு கேள்வியை நான் கேட்கின்றேன். அதாவது ஒரு தம்பதியினர் ஒரு குழந்தையை 30 அல்லது 35 வயதில் பெற்றெடுக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னொரு குழந்தை தேவைப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு சில வேளை இந்த இயற்கையாக குழந்தை தங்க முடியாத ஒரு தன்மை இருக்கலாம். அதற்கு என்ன காரணம்?
இப்படித்தான் ஃபோக்கஸ் இல்லாமல் போகுது. முதல் கல்யாணம் கட்டினோன்னு எல்லாரும் ஒரு 2-3 மாதத்துல இன்னும் தங்கையிலையோ பிள்ளையாண்டு கேட்குற ஸ்ட்ரெஸ் இருக்குது. அப்போ they are focusing on baby. ஆனால் ஒரு பபா பிறந்தோன்னு அவர்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அவர்களுடைய நோக்கம் எல்லாம் அந்த பிள்ளையை சுற்றி போகிறதால அது நல்ல உடல்நலத்தோடு இருக்கிற பிள்ளை என்றால் அது சிக்கல் குறைவு. அவர்கள் ஒரு சாதாரணமாக சுகப்பிரசவத்துக்கு உட்பட்ட அம்மா ஒரு 1 இயர்லேயே அடுத்த பேபிக்கு ட்ரை பண்ண தொடங்கலை. ஆனால் இப்போ முந்தியெல்லாம் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, குடும்பம், உறவுகள் கன பேர் சேர்ந்திருந்து இப்போ நியூக்ளியர் ஃபேமிலி, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பிள்ளைங்க தான். அப்போ மற்றது ரெண்டு பேருமே ஏர்ன் பண்ண போயினோம். அப்போ பிள்ளையார் பார்க்குறது, டே கேருக்கு விடுறது, ஏற்றுறது, இறக்குறது, டியூஷனுக்கு விடுறது அப்படின்ட்டு. அப்போ அவங்க ஃபோக்கஸ் வந்து அடுத்த பிள்ளைய பெறுறதுல இருந்து டீவியேட் பண்ணி விலத்தி பிள்ளை இந்த பிள்ளையாவது நல்லா வளர்த்துருவோம் என்ற நிலைக்கு போயினோம். இதற்கு மேலாக தற்சமயம் அந்த முதலாவது பிள்ளை ஒரு குறைபாடோட அல்லது ஏதாவது ஒரு கண்டிஷன், ஒரு சப்போர்ட், இன்னொரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் தேவையான பிள்ளையாக பிறந்து விட்டால் அவர்களுடைய முற்றுமுழுதான ஃபோக்கஸ், நான் இவ்வளவு காலத்துல பார்த்தது, அந்த பிள்ளைக்கு ஏதாவது நல்லா இருந்தோன்னு அவர்கள் ரெண்டாவது கர்ப்பத்தை 10-15 வருஷத்துக்கு தள்ளி போடுற லெவலுக்கும் போறார்கள். அது தவறு. இப்ப நல்ல பிள்ளையா இருந்தாலாவது பரவாயில்லை, ஒரு 2-3 வருஷத்துக்கு பிறகு பெறலாம். ஒரு குறைபாடு அல்லது டிபெண்ட் சைல்டு, உங்கள தங்கி இருக்கிற ஒரு பிள்ளை பிறந்தால் கட்டாயமாக இன்னொரு பிள்ளைக்கு ட்ரை பண்ணி நல்ல பிள்ளையாக பெற்றெடுக்க வேண்டும். அது என்ன கண்டிஷன்ன்றதை பொறுத்து. திருப்பி திருப்பி வரமண்டா அடுத்தடுத்த பிள்ளைகளை பெறுறது ஆலோசனையா இல்லை. ஆனால் அது ஒரு ரிப்பீட்டடாக வராத கண்டிஷனாக இருக்கும் இடத்து கட்டாயம் அடுத்த பிள்ளையே நேரத்துக்கு பெற வேணும். ஏனெண்டா எவ்வளவு காலத்துக்கு அந்த பெற்றோர் அந்த பிள்ளையை பார்க்க போயினோம், அவர்களுக்கும் ஒரு கால எல்லை இருக்குது. அதுக்கு பிறகு அந்த பிள்ளையை யார் பார்க்கறதுன்றது அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நாங்கள் திருப்பி கூப்பிட்டு சொல்லி, நீங்கள் அடுத்த பிள்ளையை கன்சீவ் வாங்கோ, நாங்கள் வடிவாக பெற்றெடுத்து தரோம். இந்த பிள்ளை தான் அந்த பிள்ளையை இனி இன் ஃபியூச்சர் அவை இல்லாத காலத்தில் பார்க்க போகிறோம். சாதாரணமான சுகப்பிரசவத்துக்கு உள்ளான அம்மா ஒரு வருஷத்துல அடுத்த பபாவை தங்குறதுக்கு முயற்சி செய்யலாம். சிசேரியன் மூலம் பிரசவித்தால் 1 அல்லது 1.5 வருஷத்துல வேண்டிய கர்ப்பப்பையின் அந்த புண்களை ஆறிவிடும். அதுக்கு பிறகு அவர்கள் தங்களோட ஃபேமிலி ஃபினான்ஷியல் சோஷியல் பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிள்ளையை முயற்சி செய்வது நல்லது.
சரி டாக்டர், பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த பொதுவாக இருக்கின்ற ஒரு சந்தேகமாக இருக்கலாம். அதாவது இந்த புதிதாக திருமணம் முடித்தவர்கள் பெண்ணுக்கு மாதவிடாய் வந்ததன் பின்னர், அதாவது எந்த காலகட்டத்தில் ஒன்றாக இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு? இது பொதுவாக அவர்களுக்கு ஒரு தெரியாத ஒரு தன்மை இருக்கு.
சரி, அதில் சொல்றது ஃபெர்டைல் பீரியட் என்று சொல்றது. அதுவும் ஒரு சின்ன சிக்கலான, இப்போ எல்லா இடமும் சோஷியல் மீடியாஸ் எவ்ரிபடி எல்லாருமே யூடியூப்ல கதைக்கிறோம், டாக்டர்ஸும் கதைக்கணும், சாதாரண பொதுமக்களும் கதைக்கணும். அப்போ அந்த ஒரு ஃபெர்டைல் பீரியட் ஒன்று இருக்குன்றது பெரும்பாலான கப்பல்ஸுக்கு தெரியுது, தம்பதிகளுக்கு தெரியுது. இப்போ நாங்கள் எங்களுக்கு பிள்ளை இல்லை என்று வர்ற அம்மாவுக்கு நாங்கள் ஒரு சாதாரணமாக கேட்குற கேள்வி, உங்கள் குடும்ப உறவு ஒரு கிழமைக்கு இவ்வளவு தரம் நீங்கள் குடும்பமாக இருக்கிறீங்களாண்டா? இல்லை டாக்டர், நாங்கள் அந்த 15வது நாள் சரியாக குடும்பமாக இருக்கிறோம். குடும்ப உறவு என்றது ஒரு இயற்கையாக ஏற்பட வேண்டியது. கட்டாயத்தின் நிமித்தம் குடும்ப உறவில் ஈடுபடுவது நாங்கள் சக்சஸ் அடைகிறது சரியான குறைவு. இப்போ நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, இப்போ ஒரு அம்மாவுக்கு பீரியட் வந்து நின்று முற்றாக நின்று 1-2 நாளைக்கு பிறகு, அப்போ பெரும்பாலும் 5 நாளைக்கு ஒரு அம்மா ப்ளீட் பண்ணுறா இருந்தால் ரெண்டாவது மூணாவது 9ஆம் நாளில் இருந்து அடுத்த பீரியட் வரும் மட்டுக்கும் ஒவ்வொரு நாளும் அல்லது ஒன்றை விட்டு ஒரு நாள் முடிந்த அளவுக்கு நீங்கள் குடும்பமாக இருங்கள் என்று தான் சொல்லுவார். என்னென்னா அந்த விந்து ஒரு பெண் உடம்புக்குள் செலுத்தப்பட்ட பின்னர் அது 2 தொடக்கம் 5 நாட்கள் உயிர் வாழும் பெண் உறுப்பில். ஆனால் முட்டை வந்தது என்றால் பெரும்பாலும் அந்த அதன் தரம் வந்து 24 மணி நேரத்துக்குள்ள இல்லாமல் போயிடும். அப்போ நீங்கள் டைம் பண்ணி கருமுட்டைன்ற தரம் இல்லாமல் போயிடும்.
நல்ல கருமுட்டை இல்லாத.
இது 48 மணி நேரத்தில் இறந்து விடும் அது சேராட்டி. அப்போ நீங்கள் டைம் பண்ணி உங்களுக்கு தெரியாது இப்போ முட்டை வந்ததுன்னு. அப்போ அதுக்குரிய என்வாயன்மெண்ட் இல்லாட்டி நீங்கள் அதை மிஸ் பண்ணிடுவீங்க. அப்போ சரியாக அந்த ஃபெர்டைல் பீரியட்னு சொல்கிற அந்த 9 தொடக்கம் 15 நாளுக்குள்ள மட்டும் குடும்ப உறவில் இருப்பதன் மூலம் கருத்தரித்தல் என்பது மிகவும் அசாதாரணமானது. மற்றது நீங்கள் ஃபேமிலியாக குடும்பமாக இருக்கீங்க, அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான், அது ப்ராக்டிஸ், அது ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அது ஒரு நேச்சுரலாக நடக்கிற மாதிரி இருக்கும். மற்றது ஒரு ஆண்மகன் குடும்பமாக இருக்க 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 விந்துகளை வெளியேற்றும் பொழுது அந்த விந்துன்ற தரம் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டு போகும். அப்போ நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது பீரியட் நின்று 1 or 2 டேஸுக்கு 2-3 நாளைக்கு பிறகு நீங்கள் ஒவ்வொரு நாள் உண்டை விட்டு ஒரு நாள் ஒரு ஏழுமான அளவுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக இருங்கன்னு தான் சொல்லுவோம். அது அந்த 15ஆம் நாள் இருக்கிறத விட
சரி டாக்டர், இப்போ ஒரு பெண் கர்ப்பம் தரிப்பதற்கும் நீர்க்கட்டிகள் ஒரு தடையாக இருக்குமா?
நீர்க்கட்டி. ஓகே.
தடை என்றதை விட அவர்களுக்குமே அவர்கள் நோமல், கர்ப்பப்பை இருக்குது, கருமுட்டை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அது என்ன தொழிற்பாடு அந்த கொழுப்பு படிவுகள் மூலம் தவிர்க்கப்படுது. அதில் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் அந்த ஒரு ஹோமோன் அகஞ்சுரக்கும் தொகுதியில் ஒரு செயற்பாடுகள் நார்மல் ஒரு சைக்கிளிக்கலாக நடந்து கொண்டிருக்கணும். அதில் ஒரு தடை ஏற்படுறதால முட்டைகள் இப்போ சாதாரணமாக 28-30 நாளுக்குள்ள அவருக்கு ஒரு அம்மாவுக்கு சைக்கிள் வருதாண்டா அவருக்கு அந்த 15 நாள் 14 15 நாள் முட்டை வெளி வர்றது இயற்கையாக இருக்கும். அப்போ அதில் குடும்பமாக இருந்தால் ஓகே. ஆனால் இப்படியான பொலிசிஸ்டிக் சிண்ட்ரோம் இருக்கிற அம்மாவுக்கு எப்போ முட்டை வருமென்று தெரியாது. சில பேருக்கு 2-3 மாதத்துக்கு பிறகு வரும், சில பேர் 6-7 மாதமும் பீரியட் வராமல் இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்போ அப்படியானவர்களுக்கு முட்டை வர பண்ணி ஃபேமிலியாக இருக்கு. நாங்கள் அந்த ஃபொலிகுலர் ட்ராக்கிங்னு சொல்லுவோம். இப்போ இவ்வளோ சைஸுக்கு முட்டை வந்துட்டு ஓகே இந்த டைமில் வெடிக்க போகுது, நீங்கள் இனி குடும்பமாக இருங்கன்னு சொன்னால் அவர்கள் குடும்பமாக இருக்கைக்குள்ள கரு தங்குறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் கூட. அப்போ நான் அது அப்படியான அந்த முட்டை வருவதில் சிரமமாக இருக்கிற பெண்களுக்கு மருத்துவர் உதவி தேவைப்படுற சந்தர்ப்பங்கள் கூட. நாங்கள் ட்ராக் பண்ணி சொல்லணும், இப்போ முட்டை வருது, ஃபேமிலியாக இருக்கும்.
நன்றி. நான் நினைக்கின்றேன் நாங்கள் இது தொடர்பாக நீண்ட நீண்ட கருத்துக்களை நாங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். ஆனால் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய நேரம் நிறைவடைகின்றது. ஆனால் நான் நினைக்கின்றேன் இந்த குறுகிய நேரத்தில் இந்த கர்ப்பம் தரிக்க தயாராக இருக்கின்ற தம்பதியினர், அதே போன்று இந்த கர்ப்பம் தரிப்பதில் இருக்கின்ற பிரச்சனைகள், அதே போன்று முக்கியமாக ஒரு விடயத்தை நீங்கள் கூறினீர்கள் டாக்டர், அதாவது இந்த இளம் அதாவது 20 வயதிலிருந்து 30-35 வயதுக்குள் அவர்கள் முதலாவது குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டிங், அதே போன்று இந்த பேக்கெட்ஸில் வருகின்ற உணவு வகைகளை தவிர்த்து இயற்கையான உணவுகளை அவர்கள் உட்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த மன அழுத்தம் அதிலிருந்து விடுபட்டு ஒரு சுகமான ஒரு குழந்தையை, ஆரோக்கியமான ஒரு குழந்தையை பெறுவதற்கு எவ்வாறான ஒரு வழிமுறைகள் இருக்கின்றது, அதே போன்று உரிய வைத்திய நிபுணர்களை அவர்கள் நாடுகின்ற எந்தெந்த வைத்திய நிபுணர்களை எந்தெந்த தருணத்தில் நாடுவதனூடாக உரிய மருத்துவ வைத்திய ஆலோசனைகளை பெறலாம் போன்ற விடயங்களை கூறியிருக்கின்றீர்கள். நன்றி. உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.